எல்லோருக்கும் வணக்கங்க. நம்ம திருப்பூரில் perumanallur லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் நம்ம பைபாஸ்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே ஒரு ஐநூறு மீட்டர்லேயே புதுப்பழைய ஊருக்குள்ள ஆறு ஏக்கரா பூமி வந்து விலைக்கு வந்துருக்குதுங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பைபாஸ்லேருந்து வந்துடலாம். கணக்கம்பாளையம் போகிற ரோடு, perumanallur லேருந்து கணக்கம்பாளையம் போகிற ரோட்டில் கேஎம்சி சட்டக்கல்லூரிலேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா அந்த கட் ரோடு பேஸ்லேயே வந்து முந்நூற்றம்பது அடி ரோடு பேஸோட இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஆறு ஏக்கரா நல்லா செம்மண் பூமிங்க. உங்களுக்கு இந்த பூமியோட பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரோஜா கார்டன் இருக்குங்க. ரோஜா கார்டனோடைய லேஅவுட் ரோடு வந்து பூமிக்கு முட்டுது. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் கார்டனுக்கு பக்கத்துலேயே இந்த பூமி வந்து இருக்குதுங்க. இப்படி பைபாஸ்லேருந்து வந்தீங்கன்னா ஐநூறு மீட்டர்லேயே இருக்குது. ஆப்போசிட்ல ஆதியூர் பிரிவு இருக்குதுங்க. புதுப்பழைய ஊருக்குள்ளேயே இந்த பூமி வந்து இருக்குதுங்க. பூமி மொத்தம் ஆறு ஏக்கராங்க. பூ பூமியில எந்த சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. உள்ள எந்த இபி கம்பமும் உள்ள கிராஸ் ஆகல. முந்நூற்றம்பது அடி ரோடு பேஸோட இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியில வந்து நல்ல ஒரு சென்ட்ரா ரோடு விட்டு முப்பது அடி நாற்பது அடி ரோடு விட்டு இருபத்தஞ்சு சென்ட் ஐம்பது ஐம்பது சென்ட் இப்படி பிரிச்சு உங்க சொந்தத்துக்குள்ளேயே ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயே நீங்க பிரிச்சு வச்சுக்கலாம். ஆறு ஏக்கரா இருக்குது. இல்லை நீங்க வந்து ஒட்டுக்கா ஆறு ஏக்கராயும் வாங்குறதுனால வாங்கிக்கலாம். இல்லை இதை வாங்கி பிஸ்னஸ் பர்பஸை டிடிசிபி சைட்டாக போட்டு விற்கிறதுக்கு இந்த இடம் வந்து நல்லா சூட்டபிளாக இருக்குது. perumanallur பக்கத்துலேயே இருக்கிறனால ரெண்டு லேஅவுட் உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்கிறனால டிடிசிபி சைட்டுக்கு உங்களுக்கு சூட் ஆகாது. அதே மாதிரி வந்து நீங்கள் பண்ணை வீடுகளாக போட்டு இருபத்தஞ்சு சென்ட் இருபத்தஞ்சு சென்ட் பண்ணை நிலங்களாக பிரித்து விற்கிறதுக்கும் இந்த இடம் வந்து நல்லா சூட்டபுளாக இருக்குது. இடத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டே கால் கோடி ரூபா சொல்கிறாங்க ஓனரு. நேரடியாக ஓனர்கிட்ட நான் கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்கிறேன். இந்த விலையிலேருந்து நீங்கள் நேரடியாக பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். உடனடி கரைன்னு இன்னும் ரேட்டு குறைச்சி கொடுப்பாங்க. ஸோ யாருக்கெல்லாம் வந்து ஒரு bulk land வந்து திருப்பூரில் பார்த்துட்டு இருக்கீங்க, பைபாஸ் ஒட்டி பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த இடம் ரொம்ப சூட்டபுளாக இருக்குது. வாங்கி பிரிச்சும் வச்சுக்கலாம். ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா மூணு ஏக்கரான்னு பார்த்துட்டு இருக்கிறீங்களும் வாங்கி ரோடு விட்டு பிரித்து வச்சுக்கலாம். ஸோ யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த இடத்த வந்து பாருங்க. நல்ல இடம், நல்லா முந்நூற்றம்பது அடி ரோடு முகப்போடு இருக்குது. வந்து பாருங்க. நன்றி.